palayamkottai நூற்றாண்டு மண்டபத்தில் build expo கண்காட்சி 2024 நடைபெற்றது. இதில் rajagiri foundation உரிமையாளர் திரு ராமையா தனது நிறுவனம் குறித்து எமது செய்தியாளருக்கு பேட்டியளித்துள்ளார். அந்த பேட்டியை இனி நாம் காண்போம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த பில்ட் எக்ஸ்போவில் நாங்கள் தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த build expo நடத்தி கொடுக்கக்கூடிய பாய்க்கு வந்து முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து குறிப்பாக எங்களோட நிறுவனம் rajagiri ஃபவுண்டேஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் கடந்த 14 வருஷமாக முடிஞ்சு 15வது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறோம். இதுவரை 29 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கோம். இஎம்ஐ மூலியமாகவும் பிளாட்டு கொடுத்துட்ருக்கோம், கேஷாகவும் பிளாட்டு கொடுத்துட்ருக்குறோம். இது எங்களோட ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டாக நாங்கள் அந்த இடத்துல நினைக்கிறோம். எங்களோட வாடிக்கையாளர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 10 டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறாங்க, ஸ்டேட்டில் ஒரு 5 ஸ்டேட்டில் இருக்கிறாங்க, ஒரு 7 கண்ட்ரியில் எங்களோட வாடிக்கையாளர் இருக்காங்க. அவங்க அவ்வளவு பேருக்கும் சொந்த நிலத்தில் கால் பதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தோட ஸ்டார்ட் பண்ணி இந்த நிறுவனம் வந்து தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதோட அடுத்த விஷயங்கள் பற்றி இசக்கி கண்ணன் சார் வந்து ஷேர் பண்ணுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். rajagiri foundation நிறுவனம் பில்டர்ஸ் அசோசியேஷன் பாய் அமைப்போட வருடந்தோறும் இந்த ஸ்டாலில் பங்கேற்று கொண்டிருக்கோம். இந்த ஸ்டால் மூலமாக நிறைய அனுபவங்கள் கிடச்சிருக்கு. நிறைய வாடிக்கையாளர்கள் இந்த ஸ்டால் மூலமாக நமக்கு வந்திருக்காங்க. நம்ம நிறுவனமானது தொடர்ந்து 15 ஆண்டுகளாக, கடந்த 14 ஆண்டுகளுக்கு முன்பு ஆகஸ்ட் மாதத்தில், இதே ஆகஸ்ட் மாதத்தில் துவங்கினோம். இந்த மாதம் 15வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். வாடிக்கையாளர்கள் பேராதரவுடனும் நிறுவனத்தில் தொடர்ந்து எங்ககிட்ட முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு தடவை வந்தவங்க திரும்ப திரும்ப நம்மகிட்ட வாங்கக்கூடிய அளவுக்கு நம்மளோட இடம் அந்த அளவுக்கு ரொம்ப பக்காவாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டும் அப்ரிசியேஷன் நல்லாயிருக்கு. இன்வெஸ்ட் பண்ணவங்க ஒரு 3 வருஷத்தில் 5 வருஷத்தில் அவங்க நல்ல அப்ரிசியேஷன் இருக்குது. நன்றி. அடுத்தபடியாக சேவியர் சார் அவங்க இப்போ கண்டினியூ பண்ணுவாங்க.
வணக்கம். rajagiri ஃபவுண்டேஷன்லேருந்து சேவியர். எங்கிட்ட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா விஷால் நகர் அப்படிங்கிற ஒரு நகரை நாங்கள் வந்து ப்ரமோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த நகர் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலி ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் சங்கர் நகர் அப்படிங்கிற இடத்துல ஃபுல்லாக கேட்டட் கம்யூனிட்டியோட எல்லா அம்யூனிட்டிஸோட ரோடு ஃபெசிலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா 40 ரோடு, 33 ரோடு, பார்க் பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கரில் park, family gathering place, children's play area எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் ஒரு டைம் வாங்க, சைட் விசிட் வந்து பாருங்கள். ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். நாங்கள் இடம் வாங்குறதுக்கு லோனும் பண்ணி கொடுக்குறோம். வாங்க, உங்களை நான் welcome பண்ணுறேன். அடுத்த ப்ராஜெக்ட் பற்றி பேசுறதுக்கு நான் வந்து மிஸ்டர் பவனா சார் welcome பண்ணுறேன்.
வணக்கம், என் பேர் பாவநாசம், rajagiri foundation. அதாவது rajagiri ஃபவுண்டேஷனை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொன்னோன்னா மாத தவணை திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். இல்லை ஏகே நகர், சாந்தி நகர் ரெண்டு இதை கொண்டு வந்திருக்கோம். ஒன்று வந்து நடுக்குளூர் சைட்டு, இன்னொன்று வந்து எம்எஸ் யூனிவர்சிட்டிக்கு அடுத்தாப்புல சீதப்பனூரில் கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 3750 ரூபாயிலேருந்து மாத தவணை திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். இஎம்ஐ பிளாட்டு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ரேட்டு கம்மியானது, 82,000லேருந்து 1 லட்ச ரூபா வரை கொண்டு வந்திருக்கோம். இது வந்து நடுத்தர மக்களுக்கு, பாமர மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், எல்லாரும் இந்த பிளாட்டை வாங்கணும் அப்படிங்கிற ஸ்கீமை கொண்டு வந்ததே இந்த rajagiri foundation தான். இதில் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. உள்ளூர், வெளியூர், எல்லா மாவட்டங்கள், மாநிலங்களிலிருந்து கூட வாங்குறாங்க எங்கிட்ட. இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட் வந்து எங்களுக்கு அவைலபிள் நிறைய இருக்குது, வந்து பாருங்கள். நன்றி, thank you. அடுத்து வந்து கிட்டு சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் rajagiri ஃபவுண்டேஷனில் பேச பண்ணுறேன். எங்கள் கம்பெனி வந்து இது வரைக்கும் 10 ஆண்டுகளில் 29 ப்ராஜெக்ட் வந்து மக்களுக்கு வழங்கியிருக்கோம். இதில் சாமானியர் முதல் பெரிய பெரிய ஆட்கள் வரைக்கும் நம்மகிட்ட வந்து பிளாட்டுகள் வாங்குற அளவில் நம்ம நிறுவனம் வந்து ஒவ்வொரு வருடமும் புது புது ப்ராஜெக்டை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. எல்லாமே மக்களுக்கு பிடித்தமான ப்ராஜெக்டாகவும் மக்கள் வாங்குகிற அளவுக்கு அந்த இடமும் வந்து நல்லா பிடிச்ச மாதிரி இருக்க மாதிரி பண்ணுறாங்க. நல்ல ஒரு வரவேற்பு மக்கள்கிட்ட எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. நன்றி. சுரேஷ் சார் கொடுங்க.
வணக்கம். நம்மளுடைய rajagiri foundation private லிமிடெட்டில் வந்து நம்ம நிலங்கள் மற்றும் விற்பனை பண்ணுறது மட்டும் இல்லாமல் சமூகத்துக்கு தேவையான சில விஷயங்களை நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதாவது சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய பொதுநல சேவைகளையும் பண்ணுறோம். அதாவது ரத்த தான முகாம் வந்து இது வரைக்கும் ஒரு 7 தடவை நடத்தியிருக்கோம். இதில் 712 பேருக்கு மேலே, அந்த 712 யூனிட்டுக்கு மேலே இதுவரை ரத்த தான முகாம் நடத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 15க்கும் மேற்பட்ட கண்தானமும் பண்ணியிருக்கிறோம். இந்த நடவடிக்கைகள் எல்லாமே பல தரப்பட்ட மக்களாலையும் பாராட்டப்படுது. தொடர்ச்சியாக எங்களுடைய சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி வந்து நம்ம பொதுமக்களுக்காக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.